இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். 9/7/2024 செவ்வாய்க்கிழமை, ஆனி 25, திருத்திகை, ஆயுள்யம் நட்சத்திரம், சித்தயோகம். இன்று சதுர்த்தி விரதம். இன்றைய நல்ல நேரம் காலை 7:45 8:45 வரை, மாலை 4:45 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:45 11:45 வரை, மாலை 7:30 8:30 வரை. ராவு காலம் காலை 3 மணியிலிருந்து 4:30 வரை, மாலை 9 மணியிலிருந்து 10:30 வரை. யமகண்டம் காலை 9 மணியிலிருந்து 10:30 வரை, மாலை 1:30 3 மணி வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் சுபம், ரிஷபம் வரவு, மிதுனம் நட்பு, கடகம் சிரமம், சிம்மம் பிரிவு, கன்னி பக்தி, துலாம் தெளிவு, விருச்சிகம் பாராட்டு, தனுஷு வெற்றி, மகரம் நலம், கும்பம் விருத்தி, மீனம் பரிசு. இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.